அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் தான். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு பாட்டு கூட வந்திருக்கும் பாருங்களேன், ராஜ சின்ன ரோஜா அப்படிங்கிற படத்தில் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைங்க சொல்லும் அப்படிம்பாங்கல்ல, அது போல் இன்னைக்கு அரசியல்வாதிகளில், அதான் அரசியல்வாதிகள்னு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அரசியல்வாதிகளில் எங்கள் அண்ணன் தான் ஆளுமை செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆளுமை செலுத்திக்கிட்டு இருக்காருங்கிறதுக்கு எங்கள் குடும்பமே உதாரணம். இது என் தங்கச்சி பாப்பா, இது என் தங்கச்சியோட மாமன். இவங்க ரெண்டு பேருக்கும் யாரம்மா அவங்களுக்கு பிடிக்கும்?
சீமான் மாமா.
சீமான் மாமாவும் பிடிக்குமா? அவர் நமக்காக எல்லாம் செய்வார் தானம்மா.
ஆமா.
இப்போ இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்குங்களே, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இது போல் பல ஆயிரம் பிள்ளைங்கள் இருக்குது, பல லட்சம் பிள்ளைங்கள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பணம் கட்டணுங்கிற பேரில் அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு தரமான சரியான எல்லாருக்கும் சமமான கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீமான் அண்ணன் எடுத்து வைக்க அரசியல் இருக்குது இங்கே. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம் இன்னைக்கு வந்து ஒரு நாட்டில் எதுக்கு அதிகமாக செலவிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான் அதிகமாக செலவிடப்படுது. அது ரெண்டுமே வந்து இலவசமாக கிடைக்கணும் அப்படின்றாங்க. அந்த இதை யாரெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து எதிர்க்காம கூலிக்கு மாரடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க தான் வந்து யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் அரசியலை எதிர்க்கிறாங்க. இதாங்க நிதர்சனமான உண்மை. அப்படி வந்து நம்ம இதெல்லாம் வந்துட்டோம்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள் மூலம் மேற்கொண்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட இல்லாதவங்க தான் இன்னைக்கு வந்து யாரம்மா எதிர்க்கிறாங்க? மாமாவை எதிர்க்கிறாங்க தானே.
ஆமா.
மாமாவை திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க இன்னைக்கு என்ன செய்யுது, மழைனால நான் வந்து ஒரு ஊருக்கு வந்திருக்கிறேன், அதை என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். அந்த இடத்துல மேற்கொண்டு என் மாப்பிள்ளை சொல்கிறான், மாமா நம்ம பெரிய மாமா திட்டுறாங்க மாமா, நம்ம இன்னைக்கு வீடியோ போகணும் மாமா அப்படின்னு சொன்னால், ஏண்டா மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமாங்க, அதை ஏதோ சொல்ல.
ஆமா.
மாமா வந்து, மாமா உனக்கு எந்த அளவு மாப்பிள்ளை பிடிக்கும்?
நிறையா.
எந்த மாமாவை?
சீமான் மாமா.
நம்மெல்லாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சீமான் மாமா.
சீமான் மாமாவுக்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
ம்.
உன் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லியிருக்கியா நீனு?
ம்.
என்ன சொல்லுவ?
மாமாவுக்கு தான் ஓட்டு போடுது, சீமான் மாமாவுக்கு ஓட்டு போடுங்கடான்னு சொல்லுவேன்.
நீங்களாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் யாருக்கு வந்து ஆதரவாக நிற்பீங்க?
சீமான் மாமா
ஏன்?
அவங்களுக்கு தான் பிடிக்கும்.
அவங்க தான் நமக்காக இருக்கிறாங்கன்னு நிற்பீங்க.
ம்.
பாருங்க, இது போல் வந்து பல பிள்ளைகள் வந்து தம் உள்ளத்தை வந்து சீமான் அண்ணனுக்காக திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும், இந்த அரசியலுங்கிறது சாதாரணமாக வந்து மண்ணுக்கான அரசியல் மட்டும் கிடையாது, மக்களுக்கான அரசியல் மட்டும் கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை வந்து உன்னதமாக எடுத்து வச்சுட்டு இருக்க ஒரே ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஒரே ஒரு தலைவன் இன்னைக்கு இருக்கிற சமகாலத்தில் அண்ணன் சீமான் மட்டும்தான். எப்போதுமே நம்ம வந்து என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கிறத வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பறக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். இப்போ அது போல காலகட்டங்களில் இப்போ வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான காலகட்டங்கள் ஓடிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் கூட நம்ம வந்து விழிச்சுக்கலன்னு வச்சுக்கலாம், வேற எந்த காலத்துலையும் விழிச்சிக்க முடியாது. ஊடகவியலாளர்கள்னு சொல்லிட்டு பல பேர் வந்து எந்த அளவு கூவுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எந்த அளவு ஊழ விடுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல வந்து பல துறைகள்ல இருந்து வந்து வந்து அண்ணன் சீமானை வந்து பேசணும், அண்ணன் சீமானை வந்து சிதைக்கணும்னு நினைக்கிறான். சிதைக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் என்ன தெரியுமில்ல, சில்லற. இன்னைக்கு இதை கொடுத்தா இங்கே பேசுவான், நாளைக்கு இன்னொரு தலைப்பு கொடுத்து இன்னொருத்தவங்களை கூட சொன்னா அங்கே பேசுவான். ஆனால் எங்களை மாதிரி உள்ள குழந்தைகள், எங்களை மாதிரி உள்ள பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக அண்ணன் சீமான் கூட தான் இருப்போம். எங்களை மாதிரி இருக்க உறுதியாக வந்து இருக்கிறவங்க இருக்கிற வரைக்கும், உலகம் இருக்கிற வரைக்கும் தமிழினத்தையும் சிதைக்க முடியாது, அண்ணன் சீமான் அவர்களையும் வீழ்த்த முடியாது. இவர்கள்லாம் இருக்கும்போது வாழ்வார்கள். ஆனால் நாங்கள் இறந்ததுக்கு பிறகு வாழணுங்கிறதுக்கு உண்டான வேலையை தான் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கான வேலையை தான் வந்து நாங்கள் வந்து இந்த மண்ணில் வந்து ஆழமாக தடம் பதித்து வச்சு நடந்துட்டு இருக்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைகள்கிட்டலாம் சொல்லுங்கள். நானும் வந்து நேரடியாக வந்து உடனடியாக பிறக்கும் போதே நாம் தமிழர் நாம் தமிழர்லாம் பிறந்தது கிடையாது. அதே தான் வந்து ஒரு ஒரு கட்சிக்காரர்களும் சரி. ஆனால் எங்கள் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நான்லாம் வந்து ஒரு திராவிட பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். அப்படி இருந்தாலும் கூட அது சரியா தவறா அப்படின்னு பார்த்தா அது வந்து செய்திருக்கலாம். ஒரு காலத்தில் வந்து திராவிடங்கிற பேரில் வந்து நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்த காலகட்டங்களில் என் கண் முன்னாடி வந்து நம்ம பார்த்தோம் 2009 திராவிடங்கிற பேர் வந்து நமக்கு வந்து என்ன செய்தது அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்கு வந்து அங்கே வந்து நம்மளோட தொப்புள் கொடி உறவுகள் வந்து அழித்து ஒழிக்கப்பட்டதோ அன்னைக்கு தான் எங்களுக்கான கண் வந்து விழிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி நாங்களும் வந்து ஒரு சராசரியாக ஒரு நடிகனுக்கு வந்து பால் ஊற்றிக்கிட்டு, பால் ஊத்துறது கிடையாது, ஒரு நடிகனுக்கு வந்து விசில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்த ஆட்கள் தான் நாங்கள். அதெல்லாம் மீறி வந்து இன்னைக்கு வந்து எதுக்காக வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பணத்துக்காக நிற்கிறாங்க, நாங்களாம் இனத்துக்காக நிற்கிறோம். இந்த படை வெல்லணுமா வேண்டாமா அப்படிங்கிறது இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு யுத்தம் வந்து நடந்துட்டு இருக்கு. என்ன யுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அரசியல் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அந்த அரசியல் யுத்தத்தில் இங்கே வந்து சில காமெடி பீஸுகள்லாம் வந்து பெரிய ஒரு ஆளுமை செலுத்துகிற ஒரு மோளர் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வீழ்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னாலையும் முடியும். அப்போ யாரெல்லாம் வந்து மொத்தமாக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால தான் முடியும். நம்மளை போல பிள்ளைகள் இந்த இது போல பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, இது போல பிள்ளைகளுக்காக தான் எதிர்கால அரசியல் இருக்குது. அதுக்கு தான் வந்து அண்ணன் சீமான் பேசுகிறாருங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு இந்த தரணிக்கான அரசியலை எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். அது சொல்கிறது தான் வந்து இந்த வீடியோ போட்டேன். நாளைக்கு நம்ம ஊருக்கு வந்துடும், நம்ம ஸ்டுடியோவில் வந்து சிறப்பாக வந்து யார் யார் என்ன பேசுறீங்கன்னு போட்டு அதுக்கு தகுந்தாப்புல கவுண்டர் கொடுத்து அடிப்போம். அப்போ சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.